அது சென்னை காட்டுவாங்க. <Overlap/> இந்த ஜீவனுக்கு இந்த பேட்டியை தெரியல. <Overlap/> ல்லல்லன்ற நம்ம லேண்ட் குட்ட குண்டியப்பாரன்ற हैन தென்கல மட்டும் குடுனானட்ட கத்தியா அட இவ குட்டி வந்துற மார பக்குவத்தல எனக்கு ஏன்னா குட்டியா பார்த்தா குண்டியா நீ네 புத்தத்துல குட்டி வந்துற மார ஹ பதல்ல என்ன நம்ம பஞ்சாயத்தியே நண்டசி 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 ஆத்தி கொடி கொடி வந்து ஹ எதெ கொடி கொடி வந்து ஹ ಸರಿಯಾಗಿದ್ರೆ ಎರಡು ಕಡೆಯಿಂದ ಸಿಗ್ತದೆ ಏನಾದ್ರೂ ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ ಆಯ್ತು ಅಂತ ಹೇಳಿ ಆದ್ರೆ ಗಂಡಿನ ಕಡೆಯವ್ರಿದ್ದು ಬೀಳುತ್ತೆ ಹೆಣ್ಣಿನ ಕಡೆಯವರು ಹೆಣ್ಣಿದ್ರೆ ಹೀಗೆ ಹೇಳಿ ನಮ್ ಬಾ ಮಾಡ್ರಲ್ಲ ವರ್ಷ ಐವತ್ತಾಯ್ತಾ ಮದುವೆ ಇನ್ನು ನೀನು

ீகருல்ல <laughs> அடிகேட் மரியாத இது <muchan> முட்டி <laughs> முடித்த <laughs>

அப்புற <laughs> சேடந்த <laughs>

வயசீமாவ சீமே அதுல முட்டி கைத்தோழி வயசு சீமன் இன்னும் மதுவி அந்த இன்னும் மதுவிக்க நானே பார்த்தேன்

ಇಂಥ ಆಹಾರವನ್ನು ನಾಳೆ ಬೆಳಿಗ್ಗೆ ಮಾಡಿದ್ದೇನೆ ಒಂದು ಕಾಲದಲ್ಲಿ ಹತ್ತು ಬೆಳಿಗ್ಗೆ ಹನ್ನೆರಡು ಮೂರೆಯಾಗಿ ತೆಗ್ದು ಎಲ್ಲ ಭದ್ರವಾಗಿಟ್ಟಿದ್ದೆವು ಇದುವರೆಗೆ ಬರೆಯಪ್ಪ ಇನ್ನು ಮೇಲೆ ಹಾಗಲ್ಲ ಮದುಮಗ ಮಗ ಜಾ